பரிபூரணமாக ஒரு விஷயத்தை ரொம்ப நம்பக்கூடியவர்கள், நம்பக்கூடாதவர்கள்னு ரெண்டு பேர் இருப்பாங்க. நம்ப மாட்டேன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. நம்பக்கூடியவர்கள், நம்பக்கூடாதவர்கள், நம்ப மாட்டேன் அப்படின்றவங்க இருப்பாங்க. இதில் மூணாவது ரகம் தான் தனுசு ராசி. நான் எதையும் நம்ப மாட்டேன் சார், எதுவாக இருந்தாலும் எனக்கு நேராக நடந்தால் நான் ஓகே ஏற்றுக்கிறேன். மற்றபடி நானாக அது நடந்துடும், உனக்கு இது கிடச்சிரும், இது வந்துடும் அப்படின்னா நான் நம்ப மாட்டேன் எந்த வயசுலேயும். இது ஒரு விதத்தில் நல்லதா கெட்டதா? நல்லது, கெட்டது கிடையாது. ஏன்னா நம்ம நிறைய ஏமாற்றங்களை எப்போ தனுசு சந்திக்கும் அப்படின்னா நம்புனா சந்திக்கும். தனுசு ராசிக்காரர்கள் ஒன்றே ஒன்று, ராத்திரி தூங்கும்போது இன்றைக்கி உங்களுக்கு 1 கோடி ரூபா பணம் ஆண்டவன் கையில் கொண்டு வந்து கொடுத்துட்டான். 1 கோடி அப்பு சும்மா இல்லை, ஆண்டவன் கையில் கொடுத்துட்டான். 1 கோடி என் கையில் இருக்குன்னு நினச்சி நைட்டு தூங்குங்க, சந்தோஷமாக படுங்க. இது எப்பா, அதுவும் கையில் பிடிச்சிக்குங்க, பணத்தை வேணாலும் கையில் பிடிச்சிங்க. ஒரு மஞ்சப்பையில் கூட சுற்றி, இல்லை ஒரு பேக்கில் சுற்றி, மஞ்சப்பையில் சுற்றி கையில் வச்சுக்கிட்டு, இல்லை இடுப்பில் கூட கட்டிக்கிட்டு படுத்துங்க. கண்டிப்பாக செய்யலாம், நம்பலாம். இன்னிலேருந்து நான் பணக்காரன், கோடீஸ்வரன், என்னை இன்னுமே எவனும் அசைக்க முடியாது, ஆண்டவன் என்னை செட்டில் பண்ணிட்டான் அப்படின்னு நினச்சி படுங்க. காலையில் அருணாக்குடி கூட இருக்காது, எல்லாத்தையும் அறுத்துன்னு போடுவான். எவன் அறுத்துன்னு போனால் தெரியாது. 3 மணி வரைக்கும் தூங்க மாட்டீங்க. இந்த 3லேருந்து 5:30 மணிக்குள்ளே எப்படி அந்த தூக்கம் வந்ததுன்னு தெரியாது. அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் அறுத்துன்னு போடுவான், எதுவும் இருக்காது. அப்போ என்ன பண்ணக்கூடாது? ரொம்ப சிம்பிள். தனுசு ராசிக்காரர்கள் எந்த வயதிலும் தனக்கு யோகம் கிடைத்ததா நம்பக்கூடாது. தனக்கு ஆண்டவன் ஒன்று கொடுத்துட்டான்டா, இனிமேல் என்னை வந்து யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. கொடுக்குற வேகத்தை விட எடுக்கிற வேகம் அதிகமாக இருக்கும். ரொம்ப ரிஸ்க் இல்லை, ரிஸ்க்கு தான் சார். அப்போ எப்போ தான் அதில் லாபம் ஏற்படும்? நான் சொன்ன ஒன்றே ஒன்று திங்க் பண்ணால் லாபம் ஏற்படும். 1 கோடி ரூபா பணம், திருப்பி அதே வரேன், ஆண்டவன் கொடுத்துட்டான். அந்த 1 கோடி ரூபாயை குப்பை இருக்கு பாருங்க, குப்பை, அந்த குப்பை மாதிரி பக்கத்தில் போட்டு வச்சுட்டு படுத்துருங்க. காலையில் இருந்தால் செலவு பண்ணுவோம்டா, இல்லைன்னா எவனாச்சும் எடுத்துகிட்டு போகிறான்டான்னு அது அங்கேயே கிடக்கும். அதுலேருந்து ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணிக்கலாம். திருப்பி 10,000 செலவு பண்ணணும்னு ஆசை வரும், 1 கோடி எடுத்து பத்திரமா வச்சுருவோன்னு. நோ, திருப்பி வேண்டாம். ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு பண்ண போகிறோம்? 1 கோடியில் 1 லட்சம் செலவு பண்ணுவோமா? அட 10 லட்சம். நீங்கள் போய் திடீர்னு ஆடி கார் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக செலவு பண்ணணும்ல. மீதி பணம் இருக்கும், அதையும் அப்படியே போட்டு வைங்க. மனசு விடாது, இருக்கிறத சேஃப்டி பண்ண நினைக்கும். வேண்டவே வேண்டாம், சேஃப்டி பண்ணவே நினைக்காதீங்க. அது உறவாக இருக்கட்டும், உரிமையாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், தனுசு ராசிக்காரர்கள் எதையும் தனக்குள் அடக்கி வச்சு கொள்ள நினைக்காதீர்கள், அது தங்காது. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள்.
ஒரு பொதுவாக சொல்லுவாங்க, தங்கம்னு ஒரு பேர் வச்சுருக்கான் நகைக்கு, தங்கம், பொன் நகை அதோட பேர். ஆனால் தங்கம்னு வைக்கிறான். என்னத்துக்கு? அது தங்காது. தங்கம் தங்காது என்றைக்குமே. தங்கம் என்றைக்குமே போயிட்டே இருக்கும். அது எதுக்கு? அடமானம் வைக்கிறதுக்கு, கௌரவத்துக்கு தான் நகை வாங்கி வச்சுக்கிறோம். இன்றைக்கி என்ன பண்ணுறோம்? நகையெல்லாம் என்ன பண்ணுறோம் எல்லோரும்? அதுவே கடனுக்கு தான் வாங்குகிறோம். நகையை மட்டும் கடனுக்கே வாங்கக்கூடாது, சேர்த்து தான் கடன் வாங்கணும், சேர்த்து தான் நகை வாங்கணும். கடனுக்கு போய் நகையை வாங்கிட்டு வந்து அதை எப்படி கட்ட முடியும்? ரொம்ப கஷ்டம். கடன் வாங்கிறதுக்கு தான் நகை. இப்போது இந்த தங்கம் மாதிரி தான் தனுசு ராசிக்காரர்கள் எந்த இடத்துலையும் தங்க முடியாது. நீங்கள் எங்கேயாவது ஒரு பர்மனெண்ட்டாக நான் ஒரு இடத்துல இருக்கேன், நான் ஒரு வீடு கட்டிட்டேன் சார், 1 கோடி ரூபாய்க்கு கட்டியிருக்கேன் சார்னா ஒன்றும் வீடு ஏலத்துக்கு வரும். இல்லைன்னா வீட்டில் நம்ம தங்க முடியாது, இல்லை வீட்டில் பிரச்சனை வரும், உடனே வாஸ்து பிரச்சனைக்கு போயிடுவோம். தனுசு ராசிக்காரர்கள் வீடு கட்டினா வாஸ்து பிரச்சனை கண்டிப்பாக வந்து உட்காரும். அவங்கள அங்கே தங்க விடாது, ரொம்ப சிரமப்படுத்தும். அப்போ இந்த தனுசு ராசிக்காரர்கள் என்னெல்லாம் செய்யணும்? முதல்ல நம்பக்கூடாது ஒரு விஷயம். உங்களுக்கு ஒரு பதவியே கிடைச்சாலும் எந்த நேரம் வேணாலும் அந்த பதவியை நமக்கு எடுத்துகிட்டு போடுவாண்டான்னு நம்புங்க. கடைசி வரைக்கும் அந்த பதவியில் இருப்பீங்க, கடைசி வரைக்கும் இருப்பீங்க. ஒரு வீடு வாங்கிட்டீங்க, வீடை பத்திரமா பார்த்துக்கணும்னு நினைக்காதீங்க. வீடு சாதாரணமாக நம்ம வீடு வாங்கியாச்சு, அவ்வளோதான். அதில் ரொம்ப பெரிய நம்பிக்கையை வைக்காதீங்க. அந்த வீடு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் உத்திராட நட்சத்திரம், பூராடம், மூலம். மூல நட்சத்திரம், பூராடம், உத்திராடம் பார்த்தீங்கன்னா 1ஆம் பாதம் தனுசு ராசியில் இருக்கும். மீதி இருக்கிற 2, 3, 4 பாதம் வந்து மகர ராசிக்கு போயிடும். அதில் முதல்ல பூராட நட்சத்திரத்தை எடுத்துக்கிறோம், அடுத்த மூல நட்சத்திரத்தை எடுத்துக்கிறோம். மூல நட்சத்திரம் கேது தசையில் பிறக்கிறீங்க. மூல நட்சத்திரம் கேது தசை அப்படின்னா விநாயகரை நீங்கள் கும்பிடணும். நிறைய ஞானம் ஏற்படும். ஒருத்தன் பண்ணுற தப்பெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியும். இவன் தப்பு பண்ணுறான், இவன் சரி செய்கிறான். இந்த நட்சத்திரத்துக்கு அவ்வளோ பலம். ஆஞ்சநேயரோட நட்சத்திரம், ஹனுமானுடைய பலம், ஹனுமானுக்கு வாலில் பலம்னு சொல்லுவாங்க. அதுமாரி மூளை தான் அவங்களுக்கு பலம். நிறைய ஞானம் ஏற்படும், அறிவு திறன் ஏற்படும். ஆனால் ஒரு வைராக்கியம் ஏற்படும். ஏன் அந்த அறிவை நம்ம விற்போம், விற்கக்கூடாது அப்படின்னு திடீர்னு நம்மளே நம்மளை தற்பாதுகாப்பெல்லாம் பண்ணிப்போம். வேஸ்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய யோசிங்க, அதை செயல்படுத்துங்க. உங்கள்கிட்ட யோசனை இருக்குன்னு வெளியில் காட்டுங்க, அப்போ தான் மூலம் சக்ஸஸ் ஆகும். இந்த கல்யாணம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரவங்களை கல்யாணம் பண்ண மாட்டாங்க. மூலம்னா எல்லாம் பயந்து ஓடிவிடுவாங்க. சில பேர் மாமனார் மாமியாருக்கு ஆகாதுன்னே சொல்லிடுறான், அவ்வளோதான். யார் பொண்ணை கொடுக்குறவன் பையன் கொடுக்குறவன் யார் மாமனார் மாமியாருக்கு ஆகாதுன்னு எவன் கொடுப்பான்? கொடுக்க மாட்டான். அதோட தாத்பரிகம் அது கிடையாது. மூல நட்சத்திரக்காரவங்க ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாங்க.
அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒன்று வேணும், தன்னுடைய மனைவிக்கு ஒன்று வேணும்னா கூட அதை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. நல்லா கவனிக்கணும். இப்போ மாமனார் கோடி ரூபா சொத்து சேர்த்து வச்சுருக்காரு. ஒரு பையன் போய் பொண்ணை கல்யாணம் பண்ணுறான். தான் பொண்ணுக்கு அவர் 2 பொண்ணை பெற்று வச்சுருக்காரு, இல்லை 3 பொண்ணு பெற்று வச்சுருக்காருன்னு வச்சுப்போம். அந்த பொண்ணுக்கு வந்து அந்த மாமனார் இப்போ தான் சொத்தை தரமாட்டேங்கிறார். இப்போ பையன் பார்ப்பான், மாமனார் மேலே முதல்ல கேஸை போட்டு பணத்தை வாங்குவான். இதுதான் பயப்படுறாங்க. மூல நட்சத்திரம் ஆகாது. ஏன்னா அவனுக்கு பிடித்தவர்களுக்கு தான் பொண்டாட்டிக்கு உள்ள உரிமையை அவன் கேட்டு வாங்குறான். அதுவும் பொண்டாட்டி ஒன்று ஆசைப்பட்டுருச்சுன்னா கேட்டு வாங்குவான். அவ்வளோ மூல நட்சத்திரக்காரவங்க கல்யாணம் பண்ணோம்னா நல்ல சிநேகிதம் நல்லாயிருக்கும், அன்னோன்யம் இருக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அவங்க உரிமையை கேட்டு வாங்குவோம், தைரியமாக இறங்குவாங்க. அது நண்பர்களுக்கு ஒன்றாலும் கேட்டு வாங்குவாங்க. எது அதை வச்சுருக்க வேஸ்ட்டு அப்படின்வாங்க. அப்போ நீங்கள் வந்து மூல நட்சத்திரக்காரவங்க இருக்கிற இடத்துல வந்து உதவி நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். நல்ல நட்சத்திரம், கேது தசை, நிறைய ஞானம் கிடைக்கும். விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்கள் உதவி பண்ணுவாங்க. நண்பர்களை, புது நண்பர்களை பெற பெற எல்லா வயசுலையும் உங்களுக்கு யோகம். எல்லா வயசுலையும் இன்றைக்கி ஒரு நண்பன் தானா யோகம். புது விஷயங்கள் நீங்கள், அதுதான் மெயின் பாயிண்ட். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரக்காரர்கள் 21 வயசில் சிரமப்படுவாங்க, 24 வயசில் நல்லா வருவாங்க, 31 வயசில் சிரமப்படுவாங்க, 36 வயசில் நல்லா வருவாங்க. இந்த சிரமம் நல்லாயிருக்கும், இப்படி தான் போகும். 41 வயசில் சிரமப்படுவாங்க, 47 வயசில் நல்லா இருப்பாங்க, 52 வயசில் சிரமப்படுவாங்க. அதாவது எவ்ரி 5 இயர்ஸ் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கும் மூல நட்சத்திரத்தை. 5 வருஷத்துக்கு ஒரு தடவை. அப்போ 5 வருஷம் நல்லா இருக்கோம்னா அடுத்த 5 வருஷத்துக்கு கவனமாக இருந்துக்கணும். ஆக இந்த வாட்டி கொஞ்சம் ஆண்டவன் நம்மளை ஏதோ போட்டு தள்ள போகிறான், நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு. அப்போ என்னென்ன ஆண்டவனோட வேலை இல்லை அது. நம்ம யார்கிட்டையும் ரொம்ப நெருக்கமாக போயிட்டோன்னு அர்த்தம். நெருக்கத்தை குறைச்சிடணும். பிளான் முடிஞ்சு போச்சா சக்ஸஸ் ஆகிடும். அதுக்கு தான் பிள்ளையாரை கும்பிடணும். டெய்லி பிள்ளையாரை கும்பிடுங்க. மூல நட்சத்திரம் நல்லா இருப்பீங்க. பூராட நட்சத்திரம் சுக்கிர தசையில் பிறந்திருக்கீங்க. மகாலட்சுமி தான் உங்களுக்கு. உங்களுக்கு எப்பயுமே மகாலட்சுமி தான். லட்சுமி தேவி வணங்கணும். பூராட நட்சத்திரத்துக்கு ஒன்று கொடுத்துட்டா நீங்கள் அதை பத்திரமா வச்சுக்கணும். நீங்கள் யாருக்கும் கொடுத்துடக்கூடாது. உங்களை பற்றி யாருக்கும் எதுவுமே தெரியவே கூடாது. நீங்கள் யாருன்னே தெரியக்கூடாது. பயோடேட்டாலாம் வெளியிலே தெரியக்கூடாது. உங்கள் ஹைட்டு தெரியக்கூடாது, வெயிட்டு தெரியக்கூடாது, உங்கள் பேங்க் பேலன்ஸ் தெரியக்கூடாது, என்ன படிச்சிங்க தெரியக்கூடாது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ரகசியங்களை பின்பற்றுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பூராட நட்சத்திரம் உயர்ந்து போவீங்க. ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட ரகசியம் வெளியில் வருதோ உங்களை சீனாக்கிடுவாங்க, அலட்சியப்படுத்துவாங்க. வீட்டில் உள்ளவங்களே நம்மளை அசிங்கப்படுத்துவாங்க, நம்ம ஒன்றும் தெரியலன்னுவாங்க, ரொம்ப வருத்தப்படுவாங்க. வருத்தத்துக்குரிய ஒரே நட்சத்திரம் பூராடம் தான். 27 நட்சத்திரத்தில் ரொம்ப வருத்தத்தை சந்திக்கிறவர்கள். உண்மையான விஷயம். ஒரு விடிவு காலமே வராத மாதிரி இருக்கும்.
சொல்லுவாங்க, கிராமங்களில் சொல்லுவாங்க, நல்லா இருட்டிக்கிட்டு இருக்கு, மழை பெய்ய போகுது அப்படின்வாங்க. கிராமத்தில் சொன்னால் நடக்கும். அதே சிட்டியில் சொல்லுவான், செம்மையாக இருட்டிகிட்டு இருக்குப்பா, மழை வரப்போகுது அப்படின்வான். 10 நிமிஷத்தில் ஒரு காற்று வரும், மழை போயிடும். பூராட நட்சத்திரத்தோட கதை அதுதான். ரொம்ப ஒரு ஆர்வமாக ஒரு விஷயத்தை செஞ்சு சக்ஸஸ் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில், சக்ஸஸ்ன்னு சொல்கிற நேரத்தில் கரண்ட் இல்லாமல் போயிடும். அப்புறம் எப்படி சக்ஸஸ் சொல்ல முடியும்? போயிடும். அப்போ இதே சுச்சுவேஷன் எப்போ மகாலட்சுமியை கும்பிடணும், நிறைய லட்சுமி தேவியை கும்பிடணும், சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ணணும். இந்த பணக்காரர்கள் சொல்லுவாங்க, பணம் சேர்க்குறவன் என்னைக்கு முன்னேறுறான்னா சீக்கிரட் இருக்கும். இன்றைக்கி தானே நம்மளாம் லாக்கர் பார்க்குறோம். அப்போ எல்லாமே பெட்டகம்னு ஒன்று வச்சுருப்பான், லாக்கர் இருக்கும், அது நம்பர்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. சில வீட்டிலலாம் சீக்கிரட்டாகவே வீட்டிலேயே லாக்கர்லாம் இருக்குது, பணக்காரனுக்கு மட்டும்தான் இருக்கும். அப்போ லக்ஷ்மி தேவியை வணங்கினா நமக்கு சீக்கிரட் வந்துடும். பணத்தை விரும்பணும், நிறைய பணத்தை லவ் பண்ணுங்க. பூராட நட்சத்திரக்காரங்க தனித்து செயல்படுங்க, யாரையும் நம்பாதீங்க. ஒருத்தவங்க சிரித்து பேசுகிறாங்கன்னாலும் நம்பாதீங்க. ரொம்ப சிரித்து பேசுகிறாங்களா, நீங்கள் அவங்கள்ட்ட ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேளுங்க, டேரெக்டாக கேளுங்க, செஞ்சு முடிச்சிருங்க. அழுதுட்டு வராங்களா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேளுங்க. ஏன் இப்போ சோகத்தை வந்து என்கிட்ட கொடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், உன்னை மாற்ற முடியும் அப்படி சொல்லுங்கள். தைரியமாக பேசுங்க. தைரியம் என்னைக்கு வருதோ அன்றைக்கெல்லாம் வெற்றி வந்துடும். எல்லா வயசுலேயும் உங்களுக்கு அதான். தைரியம் வராமல் போயிடுச்சு, பயந்தீங்கன்னா எல்லாம் போயிடும். பூராட நட்சத்திரக்காரங்க பயமே இருக்கக்கூடாது, தூக்கி போடுங்க முதல்ல. அதான் உங்களோட பெரிய மைனஸ். உங்கள் துரதிருஷ்டம் என்ன தெரியுமா, நீங்கள் நிறைய புலம்புவீங்க. சார் எனக்கு எங்கே சார் கிடைக்கிது, எனக்கு எங்கே சார் வருது, நான் எங்கே சார் போகிறேன், எனக்கு எதுவுமே உருப்பிட மாட்டேன் சார், நான் நல்லாவே இல்லை சார். இந்த புலம்பலை தூக்கி எறிங்க, அது வேண்டாம். புலம்பல் உங்கள் பெரிய மைனஸ். தைரியம்தான். அத்தை உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், சூரிய தசையில் பிறந்திருக்கீங்க, சிவனை கும்பிடணும். உத்திராட நட்சத்திரத்துக்கும் சிவனுக்கும் அப்படி ஒரு ஒப்பந்தம். சிவன் கோயில் பக்கத்திலே இருப்பீங்க, ஆனால் சிவன் கோயிலுக்குள்ளே போயிருக்க மாட்டீங்க. என்னைக்கு அந்த கோயிலுக்குள்ளே போகிறீங்களோ அன்னிலேருந்து உங்கள் வாழ்க்கையே மாறும். உத்திராடம் கண்டிப்பாக பூமி வாங்குவீங்க, ஊரில் ஒரு நல்ல பேர் வாங்குவீங்க. உங்களோட கூட பிறந்தவங்க 5 பேராக கூட இருக்கலாம், நீங்கள் தான் வசந்து வருவீங்க. ஆனால் கடன் இருந்துக்கிட்டே இருக்கும், காசு சேர்க்குற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும், கஞ்சங்கிற பேர் இருக்கும். எது வந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்குங்கிற பேரும் வரும். அதுதான் முக்கியம். கஞ்சங்கிற பேர் எடுத்தால் என்ன, அந்த பட்டம் வாங்கிட்டு போகிறோம், தப்பு இல்லையே. கஞ்சன்னா என்ன? தேவையில்லாமல் செலவு பண்ணாத பேர் கஞ்சனா, அந்த ஒரு பேர் வந்தால் வந்துட்டு போகுது. இப்போ உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சிவனை கும்பிடுங்க. உங்கள் லைஃப்லேயே என்னென்னா, எந்த சிவன் கோயிலுக்கு போக மாட்டேன்னு நினச்சிட்டு உட்காந்துருக்கீங்களோ அந்த சிவன் கோயிலுக்கு போய் தான் நல்ல மாற்றம் ஏற்படும்.
புகழ்பெற்ற ஊரில் இருப்பீங்க, புகழ்பெற்ற இடங்கள்ல இருப்பீங்க. அந்த ஊரில் இருக்க முக்கியமான ஸ்தலங்களுக்கு நீங்கள் போயிருக்க மாட்டீங்க. இதுதான் உத்திராட நட்சத்திரம். உங்களுடைய சிந்தனை வேறு மாதிரி இருக்கும். என்றைக்கு அங்கே போகிறீங்களோ அன்றையிலேருந்து மாறிடும் உங்கள் வாழ்க்கை, நல்லா இருக்கும். அதனால் உத்திராட நட்சத்திரக்காரங்க ஊரில் இருக்கிற எல்லா சாமியும் கும்பிடுங்க. முதல்ல ஊர் தெய்வங்கள், ஊர் தெய்வங்களை உத்திராட நட்சத்திரம் வழிபட்டால் ஊர் கோடியில் உங்களுக்கு ஒரு வீடு அமையும், இடம் அமையும். நீங்கள் ஒரு மெராசாக வருவீங்க. உங்களை தாண்டி தான் அந்த ஊரில் எதுவும் நடக்கும் அப்படின்ற பேருக்கு வந்துடுவீங்க. இந்த பெரிய பெரிய அரசியல்வாதியெல்லாம் உத்திராட நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அவங்க முதல்ல அரசியல்வாதியே வந்திருக்க மாட்டாங்க. ஒன்று படிச்சிருப்பாங்க, இன்ஜினியருக்கு படிப்பாங்க, பள்ளிக்கூட படிப்பு வாத்தியாருக்கு படிச்சிருப்பாங்க, மருத்துவத்துக்கு படிச்சிருப்பாங்க. பார்த்தா அரசியல்வாதி ஆகிடுவாங்க. எப்படின்னா உத்திராட நட்சத்திரம் அவங்க அந்த ஊர் மக்களுக்கு சேவை செய்ய ஆரம்பிப்பாங்க. ஊர் போற்றக்கூடிய தலைவனாக வருவாங்க, வசந்த நிலைமைக்கு வருவீங்க. அதனால் சர்வீஸுக்கு வந்துடுங்க. சமூக சேவை எந்த வயசில் ஆரம்பிக்கிறீங்களோ அந்த வயசுலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம். சமூக சேவையும் பார்த்து செய்யணும், ஏமாளியே செய்யக்கூடாது. அது ரொம்ப முக்கியம் இல்லை. சமூக சேவையில் இழந்தவர்கள் தானே நிறைய பேர் இருக்காங்க. காரணம் என்ன? ரொம்ப நம்பிடுவாங்க, நம்பக்கூடாது. ஆக தனுசு ராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. பிள்ளையார் தான் முழுமுதற் கடவுள் தான் முழுமையாக குருவை வணங்கணும். உங்களுக்கு நிறைய குருமார்கள் கிடைப்பாங்க. உங்களுக்கு யார் லீடர் இருக்காங்களோ அந்த லீடர்கிட்ட விசுவாசமாக இருங்க. லீடர்ஷிப் நீங்கள் பயங்கரமாக, நீங்கள் ஒரு தளபதியாக நீங்கள் வருவீங்க. இன்றைக்கி இருக்கிற தளபதிகள் எல்லாமே ஒரு லீடர்கிட்ட கற்றுக்கிட்டவங்க தான். அந்த லீடர் கரெக்டாக பின்பற்றுவாங்க. அதனால தான் தளபதியாக இருப்பாங்க. சரிதானே? தளபதி சரியாக இருந்தால் வெற்றி என்றைக்குமே உங்கள் பக்கம் உண்டு. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு வினாடிகளும் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். குறித்து வச்சுக்கோங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.